கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
ஆ, காலையிலேயே செம்ம டயர்டாக இருக்குப்பா.
மக்களே எழும்பிட்டியா? ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, டீ எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னா.
ஆ மக்களே, காலையிலே சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னா கொஞ்சம் பூ வேணும்னு கேட்டால் அதையும் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா காலையிலே பிரியாணி பண்ணேன், பிள்ளைகள்கிட்ட கொண்டு கொடுத்துரு, சரியா மோனே?
அப்படியாம்மா, எடுத்து வைங்க, நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னால் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மக்களே. அம்மா நான் வேலைக்கு கிளம்பியாச்சு, போயிட்டு வரேன்.
சரி மக்களே, பார்த்து போயிட்டு வானா.
ஆ சரிம்மா.
இந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தான் என் பிள்ளை முகத்தை சிரிப்பையே பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. ஃபூ, காலையிலே என்ன குளுத்தி குளிருது அப்பா. இவ்வளோ குளுத்தியில காலையிலேயே நான் எப்படி குளிச்சுட்டு போக முடியும்? சரி, இன்னைக்கு குளியலை பங்க் பண்ணிடலாம். ம்
லேட்டி இங்கே என்னட்டி பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன அம்மா குட்டி பைத்தியக்காரி, இப்போ எதுக்கிட்ட என்ன அடிச்ச?
இந்த அடி நீ நேற்றுக்கு என்ன அம்மாட்ட மாட்டி விட்டால அதுக்காக தான் டி.
எப்போ என்ன மாதிரி வலிக்குது உன் கை அந்தால ஒட்டஞ்சி போறதுக்கு. ஏதாவது ஒரு உதவிக்கு அக்கா கொக்கான்னு என்கிட்ட வந்து நின்று பாருட்டி. நெடுமாறி நெடுமாறி
போட்டி வான்டைல நீ யார் ஹெல்ப்னு வருவா? நீ எல்லாம் ஒரு மூஞ்சி முகர. லேட்டி உனக்கு காலேஜ் நேரம் இல்லாட்டி, உனக்கு ஸ்கூலுக்கு நேரம் இல்லாட்டி, காலையில் இங்கே கக்கூஸில் வந்து என்னட்டி சண்டை போட்டு கிடக்குறிய?
ஏம்மா இங்க பாருமா, நான் பாட்டு குளிக்கலான்னு வந்து இந்த குட்டி வந்து என்ன மூஞ்சில அடிச்சிட்டாமா.
லேட்டி வாயை மூடிட்டு சும்மா இருந்துக்க பார்த்துக்க. அவ அடிச்சானா அது வரைக்கும் உன் கை புளியங்காயை பறிச்சிட்டு இருந்திருக்கான். நீயே மாறி அடிச்சிருப்பா இல்லாட்டி.
சித்தி.
ஐடனு குரல் மாதிரி இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். குட்டிகளா அதுக்கு முன்னாலே உங்கள் பஞ்சாயத்தை முடிச்சிட்டு மரியாதையை வெளியே வாங்க.
இந்த குட்டி மட்டும் எப்பமா அடியிலிருந்து தப்பிச்சிரியா? ஒரு நாள் அம்மா இல்லாத நேரம் தூக்கி போட்டு பொழக்கேண்டி.
சித்தி எப்படி இருக்கீங்க? ஏ திவ்யா எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அண்ணே, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். யாஷிகா எங்க?
நான் வந்துட்டேன் அண்ணே. ஒரு நாள் லீவு நாள் வாயா, நீ இங்க வந்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது.
ஆஃபீஸில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதான் இங்கே வரவே முடியலை. இந்தா இதில் பிரியாணியும் பூவும் அம்மா வச்சுருக்காங்க, எடுத்துக்கிடுங்க சரியா? நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிட்டு.
சரி மோனே, இன்னும் ஒரு நாள் கண்டிப்பாக வரணும்னா.
சரி சித்தி, போயிட்டு வரேன். வாளுகளா பாய், சண்டை போடாமல் இருங்கண்ணா.
சரிண்ணா.
சரிண்ணா. ஸ்டாப்புக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஒரு பஸ்ஸையும் காணலை. இந்த கிறுக்கு இனத்துக்கு இங்கே வந்திருக்கான் இவன். என்ன சொன்னாலும் முன்னால் மாதிரி நீ அழவே கூடாது அஞ்சலி, ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவன் முன்னால் அழுது காமிச்சிடவே கூடாது.
என்ன டீ ரோட்ல திமிரு பிடிச்சவ மாதிரி நல்ல ஜாலியா ஹாயா நிக்கிறா போல. குட்டியாய் அஞ்சலி, நான் வாங்கிட்டு தான் பேசிட்டு இருக்கேன், வேற எவகிட்டயோ பேசிட்டு நிக்கிறது மாதிரி மூஞ்ச திருப்பிட்டு நிக்காத. ஓஹோ, உனக்கு அவ்வளவு திமிராயி போச்சுல்ல? என் மூஞ்ச கூட பார்க்க முடியாத அளவுக்கு உனக்கு திமிரு தலைக்கு ஏறிட்டுல. நீ அங்க இருக்கும்போதே உன்னை கொன்றுக்கணும், இன்னும் உயிரோட விட்டு வச்சிருக்கேன்ல, அதனாலதான் நீ இவ்வளவு திமிரா நிக்கிற. அண்ணா நிக்கிறது அஞ்சலி மாதிரி தானே தெரியுது, அவ யாருக்கிட்ட பேசிட்டு நிக்கிறா? அதுவும் அந்த பையன் ரொம்பவே கோவமா இருந்த மாதிரி இருக்கு. என்னாச்சு அஞ்சலி, எதுவும் ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐடன், எனக்கு தெரிஞ்சவங்க தான் சும்மா பேசிட்டு நிற்கிறோம், அவ்வளோதான்.
ஓ, இவன் கூட தான் இப்ப சுத்திட்டு இருக்குதியா? இவன் இருக்கிற தைரியத்துல தான் இந்த மாதிரி திமிரு பிடிச்சிட்டு நிக்குதியா நீ? இங்க பாருங்க பிரதர், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல. அஞ்சலி என்னோட கொலீக், அவ்வளவுதான். நீ கொலீகோ கோல்கிட்டோ அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை. நீ இப்ப இவ கூட தான் சுத்திட்டு இருக்க, அதுதான் என்னோட மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அதை தான் நான் ஊர் ஃபுல்லா சொல்லுவேன். என்ன பிரதர் இந்த மாதிரி ஒரு பொண்ணை தப்பா பேசுறீங்க? இது உங்களுக்கே தப்பா தெரியலையா என்ன? தப்போ சரியோ, இவளை கொடுமைப்படுத்தி இவளோட குடும்பத்தை மொத்தமா அழிக்கணும், அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். அதனால நீ மூடிட்டு உன் பாட்டு கிளம்பிட்டே இரு. Okay brother.
ஐடன் அவன் பாட்டுக்கு போகிறதா நல்லது, இல்லைனா வேறு எதுவும் ப்ராப்ளம் வந்துடும்.
என்னல சொல்லிட்டே இருக்கே, மறுபடியும் வண்டி விட்டு இறங்கி இங்க வந்து நிக்கிய? அது ஒன்றும் இல்லை பிரதர், எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ஆ அம்மா அம்மா அடிக்காதடா. ஏண்டா சும்மா ரோட்ல ஒரு பொண்ணுகிட்ட நீ வம்பெடுத்துட்டு நிப்ப, அதை பார்த்துட்டு நான் மூடிட்டு சும்மா போனோம். அதுவும் அந்த பொண்ணை பத்தி நீ தப்பா வேற பேசியிருக்க. டேய், அது வேற எந்த பொண்ணும் இல்லடா, என் பொண்டாட்டி தான்டா. அதான்டா உரிமையில திட்டிட்டு நிக்கிறேன். உனக்கு என்னடா? உன் பொண்டாட்டியா? ஆமாடா, இப்போ மூடிட்டு கிளம்புறியா? டேய், நீ புருஷனா இருந்தாலும் கோர்ட்ல உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. நீ இந்த கேப்ல இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா எவ்வளவு பெரிய கேஸ் ஆகும்னு உனக்கு தெரியுமாடா?
ஐடனுக்கு எப்படி எல்லா விஷயமும் தெரியும்? அவன் எல்லாம் கரெக்டாக சொல்கிறான்.
ஓஹோ, எல்லாம் உனக்கும் தெரியுமா? அப்ப நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஏதோ இருக்குது, அதனாலதான் வாண்ட வந்து சொல்லியிருக்கா. அடச்சி வாய மூன்றா நாய. உன்னால இனிமே இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிய வந்ததுன்னு வச்சுக்கோ, முட்டிக்கு முட்டி சாத்தி உள்ள தள்ளிடுவேன் பத்துக்கா. மரியாதையா இருந்துக்க. என்னடி ஆளை வச்சு மிரட்டிட்டு ஒன்னும் தெரியாத போல முழிச்சிட்டு நிக்கிற? இதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆளே கிடையாது. இவனையும் ஒன்னையும் வச்சு கெட்ட பேரை உண்டாக்கி இந்த ஊரை விட்டு உன்னை நான் காலி பண்ண வைக்கல, என் பேரு ரோஷன் இல்லடி. டேய், இப்போ சொல்றேன், உன் கலண்டர்ல நோட் பண்ணி வச்சுக்கோ. குடிய சீக்கிரம் நீ இந்த பொண்ணை கொடுமைப்படுத்தினதுக்கு உன்னை ஜெயிலில் தள்ளல, என் பேரு ஐடன் இல்லடா. அதையும் நான் பார்க்குறேன்டா. ஆ அஞ்சலி, இங்கே நடந்து எதையும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதம்மா. நான் பஸ் வருது, அதில் ஏறி ஆஃபீஸ் வா. நானும் கரெக்டான டைமுக்கு ஆஃபீஸ் வரேன். ஆஃபீஸில் வச்சு பேசலாம், ஓகேவா?
ஆ ஆ சரி, ஓகே ஐடன், பாய். அப்போ ஐடனுக்கு என்ன பற்றின எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிட்டு தான் அவன் என்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கான். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் ஐடன் கெட்ட பையன்லாம் இல்லை. ஆனாலும் எனக்கு ஏதோ ரொம்ப பயமாக இருக்குது. அவன் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டானா? ச்சே, நம்ம ஐடன் அந்த அளவுக்குலாம் கெட்டவன்லாம் இல்லை. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு பயமாக இருக்குது. அவன் மூஞ்சில் இனிமேல் நான் எப்படி முழிப்பேன்? ஐயோ, ஐடன் நம்மளை தப்பாக தான் புரிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஏதோ அவன்கிட்ட நம்மளை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அப்படி சும்மா பேசியிருப்பான். மற்றபடி அவன் நம்மளை பற்றி தப்பாக தான் நினச்சிருப்பான். ஐயோ.
ஐடன் வர்றதுக்கு ஏன் இவ்வளோ நேரமாக இருக்குது? சரி, பிள்ளைகள கூட இருந்து பேசிகிட்டு இருந்திருப்பானா இருக்கும். பொறுமையாக வரட்டு.
ஆ அம்மா, சித்தி வீட்டில் கொண்டு அதை கொடுத்தாச்சுன்னாம்மா. நான் இனிமேல் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரி மக்களே, ஆனால் நீ வரதுக்கு ஏன் இவ்வளோ நேரம்? மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, என்ன ஆச்சு மோனே?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தலைவலியாக இருக்குது. ஈவினிங் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் சரியாம்மா? நான் இப்போ ஆஃபீஸ் கிளம்புறேன்.
அத்தை சூடாக டீ போட்டு வச்சிருக்காவ கிச்சனில், அதை எடுத்து குடிச்சிட்டு போ மோனே, தலைவலி கொஞ்சம் சரியாகும்.
ஆ சரி அம்மா. ரித்திக்கு இன்னைக்கு இன்டர்வியூ இருக்குதுல்ல, நானும் அண்ணனும் போகிற வழியில் அவளை ட்ராப் பண்ணிட்டு போகிறோம்.
ஹே மாம்சு, நான் அப்பமே கிளம்பி நிற்கிறேன், நீ இப்போ தான் வாரியா? வா சீக்கிரம் கிளம்பலாம், டைம் ஆகுது.
பரவாயில்லையே, நீ வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாலே பஞ்சுவாலிட்டிலாம் ஃபாலோ பண்ணுறிய, அப்போ நீ திருந்திருவ ரித்தி.
அடைச்சி வாயை மூடி, ஏதாச்சும் பேசணும்னு சொல்லி ஏதாவது உளறிட்டு இருப்பான். வா நம்ம கிளம்பலாம்.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். அண்ணன் அப்போவே கிளம்பி கார் எடுத்துட்டு நிற்கிறான்.
ஆ சரி மக்களே, அஜய் சொல்லிட்டு தான் போனான். அப்புறம் மக்களே, ரித்தி ஆல் the best, நல்லா பண்ணுன்னா.
நீங்கெல்லாம் பதறாதுங்க அத்தை, நீங்கள் தான் ஆல் the best சொல்லிட்டீங்களா, வேலையோடு தான் வருவேன்.
சரி மக்களே.
ரித்தி, இன்றைக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
அதெல்லாம் எதுக்கு மாம்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு கேட்குற கேள்விக்கு ஃப்ளோவில் அடித்து விட வேண்டியதான்.
அடி பாவி.
ஏன்டா மாம்சு நீ மட்டும் ரொம்பவே டல்லாகவே இருக்கிற, எதுவும் ப்ராப்ளமா என்ன உனக்கு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரித்தி, ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குது, வேற எதுவும் இல்லை.
இல்லைடா, உனக்கு தலைவலியாக இருந்தால் நீ இந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டியே, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எதுவும் ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பைத்தியம். ரித்தி, உனக்கு ஒன்று தெரியுமா? சார் லவ் பண்ணுறாரு.
டே மாம்சு, அப்படி ஆனாலும் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை பத்தியா?
என் மனசுல இருக்கிறது காதலா இல்லையான்னு சொல்லி நானே முந்தா நாள் தான் கண்டுபிடிச்சேன். அதுக்கடையில் வான்ட்ட வந்து எப்போன்னு சொல்றதுக்கு எனக்கு டைம் இருந்து.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஃபஸ்ட்டு நீ அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டே என்ன?
எங்கே சொல்றது, இப்போதான் ஃப்ரெண்டே ஆயிருக்கோம்.
ஹே மாம்சு, அப்போ உன் காதல் பாதி ஜெயிச்ச மாதிரி தான்டா அர்த்தம்.
அட போமா, அப்படியெல்லாம் இல்லை.
நீ உன் காதலை சொல்லி அந்த பொண்ணு எதுவுமே ஓகே பண்ணலைன்னா என்கிட்ட விட்டுரு அந்த மேட்ரை, நான் அப்படியே கரெக்டாக சால்வ் பண்ணி கொடுத்துருவேன்.
எது உன் வாட்ட வாயை வச்சு நீ உளராம இருந்தீன்னா சரிதான். ஆ சொல்லுங்க நேத்ரா.
டாக்டர், ஒருத்தங்க இன்டர்வியூக்கு வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அவங்க இப்போ வந்திருக்காங்க, வெயிட் பண்ண சொல்லவா?
நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டேன் நேத்ரா, அதனால நான் இப்போ ஃப்ரீ தான். என்னோட கேபினுக்கு வர சொல்லுங்க.
சரி okay doctor. May come in sir?
Ah yes, come in.
நெஞ்சாங்குழி ஏங்குதடி, நெத்தி பொட்டு வீங்குதடி, நித்திரைய தொலைச்ச கண்ணு துடிக்குதடி.